அனைவருக்கும் வணக்கம். மணிமண்டபம், தியாகியாருக்கு மணிமண்டபம். அரசு ஒரு மூணு கோடி ரூபாய் செலவுல அதை வந்து கட்டி முடிச்சிருக்கிறதா பத்திரிகை செய்தி. ஆனால் அது மணிமண்டபமா அரங்கமா அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அப்புறம் தெரியுது இந்த சமூகத்தை எவ்வளவு கேவலப்படுத்தியிருக்கா இந்த திமுக திராவிட ஸ்டாலின் அரசு அப்படிங்கிறது மக்களுக்கு நம்ம சொல்லியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறனால நம்ம பேசிட்டு இருக்கேன். மணிமண்டபம்னா என்ன அப்படிங்கிறத முத மக்களுக்கு முத தெரியப்படுத்து. மணிமண்டபம் என்பது ஒரு மனுஷன் வாழ்நாளில அவன் வாழ்ந்த அந்த வரலாற்று சுவடுகளை ஒரு நூலகமா அமைச்சு அதுக்குள்ள அவனுடைய செயல்பாடுகள், அவன் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே மக்கள் பார்வைக்கு பதிவிடணும். உள்ள அப்படி ஒரு அரங்கத்தை அமைக்கணும். அவருடைய வரலாற்றை பின்னாடி வர்ற சந்ததிகள் தெரிந்து கொள்வதற்காக மணிமண்டபத்தை கட்டுவாங்க. அவருடைய சிலையை உள்ள வைப்பாங்க. அவர் இந்த மக்களுக்கு, இந்த சமூகத்துக்கு ஆற்றிய தொண்டுகளை வரலாற்று ரீதியாக படம் போட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வருஷத்தையும் கால்குலேஷன் பண்ணி அவர் எங்கெங்க பணியாற்றினார், இதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரி இந்த சமூகத்திற்குண்டான முன்னெடுப்பெல்லாம் எடுத்து போனார் அப்படிங்கிற விஷயத்தை உள்ளடக்கி அந்த மணிமண்டபம் கட்டி அதுக்குள்ள ஒரு நூலகத்தை வச்சு மக்களுடைய பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்படுவதுதான் மணிமண்டபம். ஆனா இந்த திராவிட மாடல் திமுக அரசு என்ன பண்ணிருக்கு தெரியுமா? மணிமண்டபம்ங்கிற பேர்ல கல்யாண மண்டபத்தை கட்டி கொடுத்துருக்க. சரியா? மணமகனார மணமகளார பாத்ரூம் எங்க இருக்கு, குளியலறை எங்க இருக்கு, இதுக்கு பேரு மணிமண்டபமா? அப்ப இந்த சமூகத்தை நீ எவ்வளவு ஒரு கேவலமா நீ மதிப்பிட்டு இருக்க. ஏண்டா இது தெரியாம இந்த மானங்கட்டவனுங்க, இந்த சாதிக்காரனுவ இது மணிமண்டபம் போய் வரவேற்று அவனுக்கு போய் கோஷம் போட்டுக்கிட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு திரிற வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? ஏன் ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை? அவன்கிட்ட போய் பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்க. உன் அதிகாரத்தை நீ ஒற்றுமையா ஒருமைப்படுத்தி வச்சிருந்தா அவன் உனக்கு என்ன செய்யணும்னு வந்து உன்கிட்ட கேள்வி கேட்பான். அப்ப நீ ஒற்றுமையா இல்லாதனாலதான் அவன் கொடுக்கறத நீ வாங்கிக்கிற, உன்னை அசிங்கப்படுத்துறான், கேவலப்படுத்துறான். இந்த சமூகம் என்னைக்கு திருந்த போகுது? இந்த சமூகத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த விதத்திலையும் நன்மை செஞ்சது கிடையாது, இனியும் செய்ய போறது கிடையாது. அவனுக்கு நீங்க அளிக்கிற ஒவ்வொரு வாக்குமே அவனை மேம்படுத்துமா ஒழிஞ்சு, அவனை அதிகாரத்துல உட்கார வைக்குமா ஒழிஞ்சு, நீ நடுத்தருவில் தான் வருவ. புரிஞ்சுக்கோ.
திமுகவுக்கு வாக்களித்து வாக்களித்து நீ வந்து இன்னைக்கு நடுத்தருவில் வந்து நிக்கிற. உன்னுடைய சமூக நீதிக்கும் சம உரிமைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீ போராடித்தான் பெறுற. இதே திராவிடம் மாற்றொரு மற்றும் ஒரு சமூகத்திற்கு அவன் கேட்காமலே செய்யுது. காரணம் என்ன? அவனுக்குள்ள ஒற்றுமை இருக்கு. அவன் கேட்கறதுக்கு முன்னாடி அவனுக்கு அதை செய்யுது, கேட்காமையே செய்யுது. ஆனா உனக்கு வருஷ கணக்கில் போராடினாலும் செய்ய மறுக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உனக்குள்ள ஒரு யூனிட் இல்ல, நீ அரசியலா வடிவமைக்கப்படல, நீ அரசியல் அதிகாரம்னா என்னன்னு தெரியல. தேர்தல் நேரத்துல அஞ்சும் பத்துக்கும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் நீ விலை போயிடுற, உன்னை அவன் மதிக்க மாட்டான். அப்ப நீ இந்த நிலைமையில இருந்தா உன்னை எந்த அரசியல் கட்சிக்காரன் உன்னை மதிப்பான்? நீ சமூகத்துக்காக போராடணும், சமூக முன்னேற்றத்திற்காக போராடணும் வரணும் தலைவர்களை. உன் குடும்பத்துக்காக நீ உன் குடும்பத்தை டெவலப் பண்றதுக்காக வேண்டி இந்த சமூகத்தை பயன்படுத்தினா பிற அரசியல் கட்சி உன் சமூகத்தை எப்படி பார்ப்பான்? புரியுதா? இந்த சமூகத்துல ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் வக்கு இல்ல, தெம்பு இல்ல, திராணி இல்ல. தெலுங்கு திராவிட நாய்கள்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்களாப்பா. இது என்ன உலகுக்கே உணவளித்த சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்பது உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கு உணவளித்த சமூகம். இப்ப வரைக்கும் நீ ஒவ்வொரு கோயிலையும் நீ வந்து தானியங்களை தவசங்களை தானமா கொடுத்துக்கிட்டு இருக்க சமூகம். நீ போய் அவன்கிட்ட கையேந்தி நிக்கலாமா? நீ மணிமண்டபம் கேட்ட ஆர்டர் போட்டா பெருசா பீத்துக்கிட்டு பேசுனீங்க, அது மணிமண்டபமா? மணமகனறை, மணமகளறை, குளியல் ரூம் எங்க இருக்கு, பாத்ரூம் எங்க இருக்கு, ஒரு சிலையை தூக்கி முன்னாடி வச்சுக்கிட்டான், இதுக்கு பேரு மணிமண்டபம். கேவலம் அல்ல? அடிச்சு சொல்றேன், இந்த மணிமண்டபத்தை நீங்க புறக்கணிக்கணும், தேவையில்லை. இப்படிப்பட்ட ஒரு மணிமண்டபத்தை பார்த்து பார்க்கணும்னு நமக்கு அவசியம் இல்லை. இந்த அரசுக்கு நான் சவால் விட்டு சொல்றேன், இந்த அரசுக்கு நான் சவால் விட்டு சொல்றேன், என் ஆயுள் காலத்திற்குள் என்னுடைய சொந்த நிலத்துல ஒரு ஏக்கர் நிலத்துல ஒரிஜினல் மணிமண்டபம் அந்த தேவேந்திர Ragupathi Pandian கட்டுவான்டா. அரசுட்ட கைவேந்தி நிக்க மாட்டான்டா.
மூணு கோடி ரூபாய் என்னடா மூணு கோடி ரூபா? பிச்சைக்கார கவர்மெண்ட் யாரா மூணு கோடி ரூபாய் எவனுக்குடா கொடுக்க சொல்றது? திருட்டு பயல்களா? ஏன் சொந்த நிலத்துல நாங்க கட்டுவோம்டா மணிமண்டபம். அதுக்கு உண்டான காலங்களை நேரங்களை இந்த பிரபஞ்சம் கொடுக்கிறப்போ என் சொந்த நிலத்துல நான் கட்டுற மணிமண்டபம் தியாகிக்கு. புரியுதா? என் சமூகத்தை எவ்வளவு அசிங்கமா நீ கேவலப்படுத்துற அரசு, இந்த சமூகம் கூடி நின்று வேடிக்கை பார்க்குது. எதிர்த்து கேள்வி கேட்க துப்புள்ள ஒருவனுக்கும் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இந்த சமூகத்துக்கு எவன் எதிராக நின்னானோ, எவன் இந்த சமூகத்தை அசிங்கப்படுத்தினானோ கேவலப்படுத்தினானோ அத்தனை பேர்த்தும் அதிகாரத்துக்கு போக விடாம அடிச்சு மட்டம் தட்டி கீழே உட்கார வைக்கிறதா இந்த தேவேந்திரோட வேளாளர் சமூகத்தினுடைய ஒரே வேலை. இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவன் ஜெயிக்க போறான், எவனுக்கு வாக்களிக்க போறாங்கிறது முடிவு அல்ல. நாம எவனுக்கு வாக்கு அளிக்க கூடாதுங்கிறது தான் நம்ம முடிவு. புரிஞ்சுக்கோ. உன்னுடைய வளர்ச்சியை கண்டு எவன் உன்னை உன்னை வந்து வீழ்த்தணும்னு நினைக்கிறானோ, உன்னை ஒடுக்கணும்னு நினைக்கிறானோ, உன் வரலாற்றை அழிக்கணும்னு நினைக்கிறானோ, அத்தனை பேத்துக்கும் நீ கொடுக்க போற ஒரே அடி உன்னுடைய வாக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கு தான் நீ யாருங்கிறத நிரூபிக்கும். ஒவ்வொரு தேவேந்திரனும் தான் மனசுல இதை நிலைநிறுத்தி கொண்டு வரும் தேர்தலில் இந்த சமூகத்துக்கு எதிராக செயல்பட்ட அத்தனை பேரை நீ வீழ்த்தணும். உண்மையாவே நீ ஒரிஜினல் ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்த தேவேந்திரனா நீ இருந்தா இந்த சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கிற திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற அத்தனை பேர்த்தையும் அதிகாரத்தை புடுங்கி அனாதையாக்கி தெருவுல நிறுத்தணும். அவன் தான் வீர தேவேந்திரன். அஞ்சுக்கும் பத்துக்கும் காசுக்கு கூலி மாறி அடிச்சுக்கிட்டு அவன் பின்னாடி நிக்கிறவன் ஒரிஜினல் ஆத்தா அப்பனுக்கு பிறக்கல, அவன் தேவேந்திரனுக்கும் பிறக்கல. தேவேந்திர வாக்கு தேவேந்திரனுக்கு மட்டும்தான். தியாகியாரை எவன் எதிர்த்தானோ, எவன் அசிங்கமா பேசுறானோ அத்தனை பேரையும் இந்த தேர்தலை தோக்க அடிக்கிறோம். அவன் அதிகாரத்தை பிடுங்கி அனாதையா தெருவில் அலைய வைக்கணும். அவன் தான் ஒரிஜினல் தேவேந்திரன். இதை மனசுல நிறுத்திக்கிட்டு வர தேர்தலை நீ செயல்படு. இந்த அரசாங்கத்தை இதோட வீட்டுக்கு அனுப்புறதா உங்களுடைய முத வேலையா இருக்கணும். பொது தொகுதியில கூட நம்ம ஆட்களை களமிறக்கு, எல்லா பொது தொகுதியிலும் களமிறக்கு. தேவேந்திரன் வாக்கு தேவேந்திரனுக்கு தான் சொல்லி ஆட்டி.
அரசியல் அதிகாரத்துல இருக்குல்ல ஆதிக்கவாதியை விரட்டி அடி, ஊருக்குள்ள விடாத, ஊர் பக்கம் நுழைய விடாத அவனை. தேவேந்திர வாக்கு தேவேந்திரன் தான், வேற இடத்த காலி பண்ணு, ஊருக்குள்ள விடாத அவனை, விரட்டி விரட்டி அடி. என்னடா இது? சுதந்திரம் வாங்கி எழுபத்தஞ்சு வருஷம் எண்பது வருஷம் ஆக போகுது, இன்னும் ஒரு சமூகத்தை நீ தொடர்ந்து அச்சுறுத்துவ, தொடர்ந்து நீ கேவலப்படுத்துவ, தொடர்ந்து ஒடுக்குமுறையை கொண்டு வருவ, அடக்குமுறையை கொண்டு வருவ. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பானா? ஏய், ஒரிஜினல் தேவேந்திரன் ஒரு ரத்தம் ஓடிச்சுன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போடக்கூடாதுடா. இந்த சமூகத்தை இதுவரைக்கும் சீரழிச்சது இந்த இரண்டு திராவிட கட்சிகள் தான். வாக்களிக்காத எவனும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, நாற்பத்தொரு தொகுதி இதுல வந்து தனி தொகுதி. இதுல ஒருத்தன் கூமுட்ட ஒருத்தன் பேசுவான், அரசியல் அதிகாரம்ல என்னவே தெரியாது. டாக்டர் அம்பேத்கரை விட படிச்ச அறிவாளி ஒருத்தன் இருக்கான் தெக்க. தனி தொகுதியை பூரா ரிசர்வ் தொகுதியை பூரா பொது தொகுதியா மாத்தணுமா? எதுக்குடா ரிசர்வ் தொகுதி கொடுத்தாங்கிற வரலாறு உனக்கு தெரியுமா? எதுக்கு தனி தொகுதி அம்பேத்கர் வச்சாருன்னு தெரியுமா? அதெல்லாம் பேசணும்னா பெரிய வரலாறு, பேசிக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு உனக்கு கேட்கறதுக்கு மூளை கிடையாது, நீ புரிதலுக்குரிய ஆள் கிடையாது, உனக்கு விளக்கணும் அவசியம் கிடையாது. உன் பாயிண்ட் சுருக்கத்துக்கு மட்டும் நான் சொல்றேன். தனி தொகுதியை பூரா எடுக்கணும். இதுல என் மக்கள் வந்து அதிகாரத்தை நுகர முடியல, சுதந்திர நாடா இது, இதுல நாங்க எங்களால ஒரு வேட்பாளரை நிக்க முடியல, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள முடியல, அதிகாரத்தை நோக்கி நகர முடியல, எங்களால தேர்தலில் நிக்க முடியலன்னு கூவுறல. தனி தொகுதி நாற்பத்தோரு தொகுதி இருக்குல்ல, நாற்பத்தோரு தொகுதிய பொது தொகுதியா மாத்து. மீதி இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில மீதி எத்தனை தொகுதி இருக்கு, அதை பூரா தனி தொகுதியா மாத்து. போ, தனி தொகுதி தானே வாழ்வன்னு கத்திக்கிட்டு இருக்க, அதுல நீ பொது தொகுதியா மாத்திக்கோ, பொது தொகுதி தனி தொகுதியா மாத்து. நட மயிறு நீங்க பேசுறீங்க பேச்சு. இது அரசு சட்டம் கொடுத்த இந்த மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு சட்டம் கொடுத்த பாதுகாப்பு, சட்டம் கொடுத்த வாக்குரிமை. அம்பேத்கரையே மாத்தணுங்கிற நீ அவ்வளவு பெரிய அறிவாளியாடா நீங்கெல்லாம்? இல்ல தெரியாம கேட்கிறேன். நடக்காது தம்பி. தேவேந்திர குல வேளாளர் இந்த வர்ற எலெக்ஷன்ல எல்லா தொகுதியிலும் நில்லு. நீ எல்லா தொகுதியிலுமே கணிசமான வாக்கு வங்கி நீ தான் இருக்க. தென் மாவட்டத்துல வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல தேவேந்திர குல வேளாளர் நிக்கிறான். உன்னுடைய பலம் உனக்கு என்னன்னு தெரியல. யானை தன் பலம் அறியவில்லை, அதனால தான் தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கிட்டு நீ நாசமா போற.
அறிவா சிந்தி, அதிகாரத்தை நோக்கி நகரு. அடுத்தவனுக்கு கொடி பிடிக்காத, அடுத்தவனை உயர்த்தி பிடிக்காத, உனக்கு எந்த லாபம் கிடையாது. உன் சமூகத்தை நீ உயர்த்து, உன் குடும்பத்தை உயர்த்தினா தான் உன் குடும்பத்தில் உள்ள உன் உற்றார் உறவினர்களுக்கு சுகம் கிடைக்கும், நல்லது கிடைக்கும், நல்வாழ்வு கிடைக்கும். அதை உன் சமூகம் தான் செய்யணும். நாளைக்கு உன் வீட்டில் ஒரு இளவு விழுந்தாலும், ஒரு கல்யாண கரும காட்சி எது நடந்தாலும், நல்லது கெட்டது எது நடந்தாலும் உன் சொந்தக்காரனா வருவான், உன் உறவுக்காரனா வருவான், உன் ரத்தக்காரனா வருவான். திமுக, அதிமுக, பிஜேபி, மாஜேபி ஒரு மயிர் கட்சி வரமாட்டான். தென் மாவட்டத்தில் போன வருஷம் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது முந்நூறு கொலை வரைக்கும் நடந்துச்சு. எந்த கட்சிக்காரன் வந்து கேட்டான்னு சொல்ற? எவனா கேட்டான்? தமிழ் தேசியம் சொல்லிட்டு பேசுறானுவ, தமிழ் தேசியம். அவன் அறிக்கை விட்டானா? கேட்டானா ஏதாவது? இல்ல ஏடிஎம்கே பேச்சா அதை பத்தி, இல்ல டிஎம்கே பேசுச்சா, பிஜேபி பேச்சா, எந்த கட்சிக்காரன் பேசுறான்? இந்த சமூகம் சார்ந்த கட்சிகள் மட்டும்தான் அது குரல் கொடுத்துச்சு. அதுவும் புதிய தமிழகம் மட்டும்தான் குரல் கொடுத்துச்சு. இன்னொரு கட்சி இருக்கு, அது பேசல. அது என்ன பேச்சு தெரியுமா? எல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு மது போதையில வந்து வெட்டிட்டான், இது சாதிய கொலை கிடையாது. ஏன்னா கஞ்சா அடிச்சவனும் தண்ணி அடிச்சுட்டு மது போதையில வெட்டுறவன் பூரா ஒரு சாதிக்காரனையா பார்த்து வெட்டுவான். அவங்க ஆத்தாள் அப்பனை வெட்ட தெரியல அவனுக்கு, அந்த மது போதை வேலை செய்யாதோ. என்னப்பா அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களா நாட்டுல? தெரியாம கேட்கிறேன் தம்பி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேவேந்திர குல வேளாளர்களுக்கான தேர்தல். இதுல நீ சுதாரிக்கல, ஜென்மத்துக்கு நீ சுதாரிக்க முடியாது. உன் அதிகாரத்தை வாங்கி உன் மேல உன் தலையில உட்காந்துட்டு உன்னையே அடிச்சு நொறுக்குறான் பாரு. அவனுக்கு அந்த அதிகாரத்தை நீ கொடுத்தது தப்பு. இனிமேல் அந்த அதிகாரத்தை நீ தட்டி பறிக்கிற. அதுக்கு ஒரே வழி வாக்கு, ஓட்டு சீட்டு தான். இதை நீ சரியா பயன்படுத்தின அப்படின்னா நீ தாண்டா இந்த நாட்டுக்கு ராஜா. வந்தவன் போனவனுக்கெல்லாம் கொடியை பிடிச்சி கோஷம் போட்டுக்கிட்டு உன் சமூகத்தை அடமான வச்சு அசிங்கப்படுத்துறீங்களடா. அரசாங்கத்திட்ட பிச்சை எடுக்காத. அரசாங்கம் உனக்கு என்ன வேணும்னு அவன் கேட்க வைக்க வரணும். அப்படி என்ன பண்ணணும்? உன் அதிகாரத்தை, உன்னுடைய வாக்கு உரிமையை நீ கண்ட்ரோலா வச்சுக்கிறணும். அப்ப அரசாங்கம் உன்னைய தேடி வரும். நீ கூப்பிடுறதுக்கு முன்னாடியே போய் ஓடி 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 போய் போனேன்னா உன்னை அவன் எல் கிள்ளு கீரையாத்தான் பார்ப்பான். உனக்கு மரியாதைலாம் இருக்காது. பிச்சை எடுக்காத. இந்த சமூகம் எல்லாத்துக்கும் பிச்சை போட்ட சமூகம், பிச்சை எடுத்த சமூகம் இல்ல. புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட்.
இந்த உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் உணவளிச்ச சமூகம். நீ எதுக்குடா அடுத்தவன்ட்ட கையிட்டு நிக்கிற? இது நடத்தி காட்டுறேன் தம்பி. என்னுடைய சொந்த நிலத்துல மணிமண்டபம் கட்டத்தான் போறேன். அதை எப்படி முறைப்படி அப்ரூவ்டு வாங்கணுமோ கட்டுறோம். நீ என்னடா அரசாங்கம் கட்டுற? பத்து கோடியில நாங்க கட்டுவோம்டா மணிமண்டபத்தை. எவன்ட்டையும் வசூல் பண்ண அவசியம் கிடையாது. இந்த பிரபஞ்சம் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறப்ப என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் சொத்து சேர்க்க நான் வரல. எனக்கு அந்த சொத்தும் தேவையும் இல்லை. இந்த சமூகத்துக்காக தான், புரிஞ்சுக்கோ. இந்த சமூகத்தினுடைய மாவீரர்களை அடையாளப்படுத்த நான் அடையாளப்படுத்தண்டா. நீ என்னடா அரசாங்கம் அடையாளப்படுத்துறது? உனக்கு அடையாளம் கொடுத்தது இந்த மண்ணு தான், தேவேந்திர மண்ணு தான். அதனால எங்களை எவனும் அடையாளப்படுத்தணும் அவசியம் கிடையாது. எல்லா பையனும் திருட்டுக்கார பையன், மோசக்கார பையன். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த தேவேந்திர குல வேளாளருக்கான தேர்தலா இருக்கணும். இவன் தான் அதிகாரத்துக்கு போகணும். இவனை எவன் மட்டம் தட்டினானோ, எவன் கேவலப்படுத்தினா, எவன் அசிங்கப்படுத்தினா அத்தனை பேர்த்தையும் அதிகாரத்தை தூக்கி எறிகிறதா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தல். இதை ஒவ்வொரு தேவேந்திரனும் மனசுல நிறுத்திக்கிட்டு இந்த வரும் தேர்தலில் களமாடு. இதுதான் என்னுடைய இந்த மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள். ஒரிஜினல் தேவேந்திரனா நான் சொல்றதை கடைபிடிப்பான், இல்ல நாசமா போ, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். வணக்கம் உறவுகளை.